ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் தலைமுடி உதிர்தல் பிரச்சனைக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் இது. புதுசா முடி முளைக்காட்டா கூட பரவாயில்ல, இருக்கிற முடி கழியாம பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோல சொல்ற விஷயத்த இன்னைக்கே செய்யுங்க. தலைமுடி உதிர்றதுக்கான காரணம் என்னன்னா, ஹேர் ரொம்பவே ட்ரை ஆகுறதும் அதனுடைய வேர்க்கால்கள்லாம் ரொம்பவே வீக் ஆகுறதும் தான். அவசரத்துக்கு என்னைக்காவது ஒரு நாள் வேணா ஹேர் ட்ரையரை பயன்படுத்தலாம். ஆனா தினமும் பண்றத கண்டிப்பா ஸ்டாப் பண்ணுங்க. தினமும் காலையில தலைக்கு குளிக்கிறவங்களா இருந்தாலும் மாலை இல்லாட்டி இரவு வேளையில கண்டிப்பா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி மசாஜ் செய்யறத மறந்துடாதீங்க. அதுலயும் குறிப்பா மசாஜ் செய்யறதுனால தலைமுடி கொட்டுதல் பிரச்சனைக்கு மிகப்பெரிய தீர்வு இருக்கு. எக்காரணத்தை கொண்டும் தலைமுடி ஈரமா இருக்கும் போது சீப்பால சீவாதீங்க. ஏன்னா வீக்கா இருக்கக்கூடிய முடி எல்லாம் கையோட வந்துடும். சில பேர் தலைமுடி விரிச்சு போட்டதுனாலதான் முடியெல்லாம் கொட்டி போகுது, தலையை இறுக்கமா கெட்டுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் தலைமுடி நீ இறுக்கமா கெட்டினதாலதான் முடி கொட்டி போகுது, கொஞ்சம் முடிய லூசா விடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுல எது சரி? நீங்க ஆபீஸ்க்கு தலைமுடியை இறுக்கமா கெட்டிட்டு போறீங்கன்னா வீட்டுக்கு வந்தோடனே கொஞ்சம் லூசா விடுறது தான் நல்லது. அதே போல ஃபுல்லா நீங்க தலைமுடியை விரிச்சு போடுறதும் முடி உதுறதுக்கு காரணம் தான். பகல் முழுக்க நீங்க தலைமுடியை விரிச்சு போட்டிருந்தாலும் இரவு படுக்க போறதுக்கு முன்னாடியாவது கொஞ்சம் இறுக்கமா இல்லாம தளர்வா முடியை கெட்டிட்டு படுக்கிறது ரொம்பவே நல்லது. இதெல்லாம் பண்ணா ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு கூட உங்களுடைய உணவு பழக்க வழக்கமும் ஒரு காரணம். நல்ல சத்தான உணவுகள் எடுத்துக்கங்க. இதுவும் ஹேர் ஃபால் ஸ்டாப் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, முடி வளர்றதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இதே வீடியோல சொல்லிட முடியாது, ரொம்ப லென்த்தா இருக்கும். ஸோ இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீட்டில் இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம KMS ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.